இறைவனோட ஆற்றல் படைத்தவர்களுக்கும் அவருடைய கருணையை பெற்றவர்களுக்கு மட்டுமே இந்த அறிகுறிகள் அல்லது இந்த குணங்கள் பரவலாக காணப்படுகின்றது. ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும்னா, எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய தன்மை, அதாவது இவங்க ஜோதிடமோ அல்லது மற்ற எந்த மாந்திரீக செயல்களையும் கற்றிருக்க மாட்டாங்க. ஆனா சாதாரணமா இருக்கும் போதே அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய சிறு ஆற்றலானது அவர்களிடம் காணப்படும் கட்டாயமா. அப்படி தென்படுது அப்படிங்கும் போதே அவங்க தெய்வ ஆற்றல் உடையவர்கள் அப்படின்னு கருதலாம். யார் யாருக்கு கவலைகள் இருக்கோ கஷ்டங்கள் இருக்கோ அவங்க எல்லாமே உங்களை தேடி வந்து உங்களிடம் தங்களது கஷ்டங்களை பகிர்ந்து கொண்டு அதன் மூலமாக அவர்களுக்கு விடை கிடைக்க பெறுவார்கள். பெரும்பாலும் மத்தவங்க கஷ்டத்தை தான் கஷ்டமா எடுத்துக்கிறவங்களா இருப்பாங்க. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இவங்களே வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான விடையை அளிப்பவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மாதிரி நபர்கள் கிட்ட ரொம்பவே கஷ்டப்படுறவங்க தானா முன் வந்து தான் கஷ்டத்தை சொல்லுவாங்க. அந்த தெய்வீக ஆற்றல் உடையவர்கள் கிட்ட தான் கஷ்டத்தை ஒருத்தர் சொல்றாரு அப்படிங்கும் போது அவங்களுக்கு அந்த உணர்வுகள் ஏற்படுறது சகஜம். காந்தத்தை நோக்கி தான் அந்த இரும்பு துகள்கள் எல்லாம் ஈர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படும். அதே மாதிரி இந்த தெய்வீக ஆற்றல் உள்ளவங்க கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனை உள்ள நபர்கள் வந்துட்டு அவங்களோட பிரச்சனைக்கான தீர்வை தேடிக்கணும் அப்படின்ட்டு அவங்கள நோக்கி வந்து அந்த பிரச்சனைகளை உங்ககிட்ட சொல்லுவாங்க. அவங்க சொல்லும் போதே அவங்களுக்கு தீர்வும் கிடைச்சிரும். நல்லா இருக்காங்க, ஆன்மீகத்துல போனாங்க, இறைவனை அடைய வேண்டும் என்ற ஒரே எண்ணம் மட்டும்தான் அவர்களிடம் இருக்கு அப்படிங்கும் போது சின்ன சின்ன துன்பங்களாக வந்து சேரும். ஆனா அதை அனுபவிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அது துன்பமா தெரியாது. வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு வேணா அவர் கஷ்டப்படுறாருப்பா அப்படிங்கிற மாதிரி தோணுமே தவிர அவங்க அதை என்னைக்குமே துன்பமா எடுத்துக்க மாட்டாங்க.